Bright vision tamil channel நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம தீயத்தூர் சிவன் கோயில் பார்க்க போறோம். உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம் போர்டு இருக்கு. தீயத்தூர் லெப்ட்ல போனோம். அப்படி போட்டு உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம் தீயத்தூர். இப்போ கோபூஜை நடக்குது. உள்ள போயிடுது. பார்த்து பின்னாடி ரெண்டாவது
ஸ்ரீகணேசம் நமாமி.
இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் சமேத அருள்மிகு சகஸ்ர லட்சுமீஸ்வரர் திருக்கோயில் தீயத்தூர். தீயாத்தூரனே தீயாத்தூரனே என் தீமைகளை தீக்கிரையாக்கியோனே சீரணியோடு சிவலிங்கம் வந்தோனே. பாருங்க, இந்த இதை நல்லா படிங்க. இதை படிச்சுட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். நல்ல ஒரு சிவபெருமானின் மகிமையுடைய உத்திரட்டாதிநாதர் ஸ்ரீ சகஸ்ர லட்சுமீஸ்வரர். பெரியநாயகி அம்மன்.
ஜெகதீஸ்வரன் நாமதேசிய குமார் நாமதேசிய உத்தரப்பிரோட்டபதா நட்சத்திரே அருண்வேல் நாமதேசிய பூர்வ பல்குனி நட்சத்திரே நீலகண்டன் நாமதேசிய பூர்வ பல்குனி நட்சத்திரே மீனாட்சி நாமதேசிய உத்தரப்பிரோட்டபதா நட்சத்திரே கோபி கிருஷ்ணா நாமதேசிய சரவண நட்சத்திரே சிந்துபாலா நாமதேசிய பூர்வ பல்குனி நட்சத்திரே அருண் காந்தி நாமதேசிய புஷ்ய நட்சத்திரே விக்ரம் கருப்பையா நாமதேச ஆருத்ரா நட்சத்திரே ஆதிரை நாமதேசிய பாலசுப்ரமணியன் நாமதேசிய ரோகிணி நட்சத்திரே சித்ரா நாமதேசிய சதபடக நட்சத்திரே மருத செல்வி நாம்யா பூர்வ பல்குனி நட்சத்திரே மோகன்ராஜ் நாமதேசிய உத்தர புரோட்டபதா நட்சத்திரே பிரசாந்த நாமதேசிய பிரியாங்க நாமதேசிய சிவசுப்பிரமணிய நாமதேசிய மருதாச்சலம் நாமதேசிய வெங்கட்ராஜ நாமதேசிய வசதி நாம்யாஹ ஜீனத் பாலாராயணாம்யா நட்சத்திரே சாமிநாத நாமதேசிய புனர்வசு நட்சத்திரே கன்னிகை நாமதேசிய திரவிட்டா நட்சத்திரே கௌரி நாம்யா உத்தர புரோட்டபதா நட்சத்திரே ஸ்ரீனிவாச நாமதேசிய மூலா நட்சத்திரே விக்னேஷ்குமார்.
நீ பேச்சு பேசுறியா?
மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கடகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிருகநாதிகி அம்பிகா சமேத சகஸ்ரலக்ஷ்மீஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. ஸ்ரீ மதுகக்கரி முனீஸ்வரர் மகா கருப்பண்ண சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ வேடப்பனேந்தல் பொய்யாதநல்லூர் பத்ரகாளி அம்பிகா பீடநிலையே ஜெகதம்பிகே. பக்தமையன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆலயமானது உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம். இவ்வாலயமானது புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆவுடையார் கோயில் வட்டம் தீயத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். குலதெய்வ வழிபாடுகள் எவ்வளவு முக்கியமாக கருதப்படுகின்றதோ அதே போன்று அவர் அவர் நட்சத்திர ஆலயங்களை வழிபாடு செய்வது மிகச் சிறந்தது. ஆகையினாலே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தோர் தன் வாழ்நாளிலே ஒருமுறையேனும் இங்கு வந்து வழிபாடு செய்தால் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே எல்லா விதமான பிரார்த்தனைகளும் இறைவனுடைய கருணையினாலே நிறைவு செய்யப்படும். ஆகையினாலே பக்தமையன்பர்கள் அனைவரும் இவ்வாலயம் வந்து வழிபாடு செய்து இறைவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாலயமானது புதுக்கோட்டையிலிருந்து வரக்கூடிய அன்பர்களுக்கு அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் வழியாக தீயத்தூரை வந்தடையலாம். அதே போன்று மதுரையிலிருந்து வரக்கூடிய அன்பர்களுக்கு சிவகங்கை, காளையார் கோவில், திருவாடானை, திருப்புனவாசல் வழியாக தீயத்தூரை வந்தடையலாம். மயிலாப்பூர், சென்னை மாநகரத்தில் வரக்கூடிய அன்பர்களுக்கு திருச்சி மார்க்கமாக புதுக்கோட்டை வந்து அறந்தாங்கி வழியாக இந்த தீயத்துறை வந்து சென்றடையலாம். அதே போன்று கும்பகோணத்திலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் பட்டுக்கோட்டை மார்க்கமாக வந்து தீயத்துறை சென்றடையலாம். இந்த ஆலயத்துடைய வரக்கூடிய வழித்தடங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்களோ பூஜைகள் சம்பந்தமான ஒரு தொடர்புக்காக எனது நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். எனது பெயர் கணேச குருக்கள். எனது நம்பர் 9965211768.
இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பூஜை சம்பந்தமாக இந்த கோவில் வரக்கூடிய வழித்தடங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பெரும் கருணையினாலே இவ்வாலயத்தை வந்து வழிபாடு செய்து இறைவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க, வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க, மன்னன் கோள் முறை அரசு செய்க, குறைவு இல்லாத உயிர்கள் வாழ்க, நன்மறை அருங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா.
ஜீவானந்தம் நாமதேச அவர நகத்திரே சுகுமார் நாமதேச புனர்வசு நகத்திரே பூங்குடி நாம்ய ஆக்ரேசா நகத்திரே தமிழ் செல்வி நாமதேச சர்விட்டா நகத்திரே கணேஷா அர்ச்சனம் நாமதேச மிருதுர்தோ நகத்திரே மணிகண்டன் நாமதேச சுவாமி நகத்திரே சுந்தரி நாம்ய அஸ்தா நகத்திரே ராகப்பிரியா நாம்ய பூர்வ புரோட்டப்தா நகத்திரே திவாகர் நாமதேச உத்தர புரோட்டப்தா நகத்திரே ஸ்ரீநாத் நாமதேச மிருதுர்தோ நகத்திரே வெங்கவி நாம்யா ஜேஷ்டா நகத்திரே நட்சத்திரா நாம்யா கிருத்திகா நகத்திரே சுப்பிரமணிய நாமதேச சித்ரா நகத்திரே ஜெயந்தி நாம்யா சிரவண நகத்திரே கௌதம் நாமதேச கிருத்திகா நகத்திரே சதீஷ்குமார் நாமதேச அஸ்தா நகத்திரே நித்ய பாரதி நாம்யா மூலா நகத்திரே யுகன் ஆதித்யா நாமதேச சிரவண நகத்திரே கிருஷ்ணன் ஆதித்யா நாமதேச உத்தர புரோட்டப்தா நகத்திரே தர்மேஷ் நாமதேச அஸ்வினி நகத்திரே சோமேஷ் நாமதேச புனர்வசு நகத்திரே பார்த்த சாரதி நாமதேச ஆத்மேச நகத்திரே உமாதேவி நாம்யா அபரணி நகத்திரே விஷாலா ராணி நாம்யா அஸ்தா நகத்திரே சாமிநாதன் நாமதேச புனர்வசு நகத்திரே கன்னிகை நாமதேச திரவிட்டா நகத்திரே கௌரி நாம்யா உத்தர புரோட்டப்தா நகத்திரே ஸ்ரீனிவாச நாமதேச.